அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அது 3லிருந்து 9 நாட்களுக்குள்ளே நிறைவேறுவதற்கும் பணம் தேவையான அளவு கிடைப்பதற்கும் ஒரு அற்புதமான எண் அப்படின்னு பார்க்கும்போது 369 அப்படிங்கிற பிரபஞ்சத்தின் பேராற்றல் படைத்த எண்ணை வந்து சொல்லலாம். அந்த எண் இருக்கக்கூடிய நாட்களில் நம்ம என்ன கேட்டாலும் அது கண்டிப்பாக வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் அந்த எண்ணானது சக்தி மிகுந்த இன்னொரு நாளோடு சேர்ந்து வருது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு நமக்கு 100% பலன் அப்படிங்கிறது உறுதி. சரி, அந்த எண்ணை பற்றி இப்போ ஏன் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அதுக்கு உண்டான சேர்க்கை வந்து இருக்குது. இன்றைக்கி அது மட்டும் இல்லைங்க, நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 15ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 30ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. அதுவும் ஆடி வெள்ளி அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இது ஆடி மாதத்தில் வரக்கூடிய 5வது வெள்ளிக்கிழமை, அதாவது கடைசி வெள்ளிக்கிழமை. இந்த நாளை நம்ம தவற விட்டோம் அப்படிங்கும்போது நம்ம இன்னும் ஒரு வருஷம் காத்திருக்கணும். ஏன்னா அடுத்த வருஷம் தான் நமக்கு ஆடி மாதம் வரும், அதில் வெள்ளிக்கிழமையும் வரும். ஆனால் இதே போல் சிறப்போடு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கேள்விக்குறி தான். என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சுக்கிர பகவானுக்கு உரிய 6ங்கிற எண்ணானது இந்த தேதியினுடைய கூட்டுத்தொகையில் இருக்குது. இன்றைக்கி ஆகஸ்ட் 15, இதில் வர 1ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா 6ன்னு வந்து கிடைக்கும். 6ங்கிறது சுக்கிரனுக்கு உரிய எண். அடுத்த சிறப்பு இன்றைக்கி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரியே 369. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஆடி மாதம் 30ஆம் தேதி. இதில் வர 3ஐயும் சைஃபரையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3ங்கிற நம்பர் கிடைக்கும். அடுத்தது 6ங்கிற நம்பர் இந்த ஆங்கில தேதியினுடைய கூட்டுத்தொகை 15, இதில் 1ஐயும் 5ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா கிடச்சிரும். அடுத்தது 9 அப்படிங்கிற நம்பர் இந்த வருஷமானது 2025வது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடச்சிரும். ஏற்கனவே இந்த சிறப்புகள் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி தான் காலையில் கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அந்த கல்லுப்பு பரிகாரத்தில் கிராம்பு வந்து நம்ம பயன்படுத்தும் போது பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், வரவேண்டிய பணமும் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். மேலும் புதுசாக ஏதாவது ஒரு வழியிலேருந்து உங்களுக்கு பணம் வந்து வரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக இந்த நாளில் இந்த 369க்கான சேர்க்கை வருதுன்னு சொல்லிட்டு கையில் எழுத வேண்டிய ஒரு அற்புதமான முறை குறித்து சொல்லியிருப்பேங்க. அதில் ஜஸ்ட்டு ஒரு பொருளை நீங்கள் லைட்டாக தடவிட்டு அதை யூஸ் பண்ணீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தாறுமாறாக பணம் சேரும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் அதை வந்து சுக்கிர ஓரை நேரத்தில் அதை செய்யறது தான் சிறப்பு. மதியம் 1 to 2 செய்ய முடியாதவங்க இரவு 8 to 9 மணிக்கு கூட அதை செய்யுங்கன்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் நான் மேலே சொன்ன அந்த 2 வீடியோவும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன். அந்த கல்லுப்பு பரிகாரத்தை எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். ஆனால் அந்த கையில் எழுத வேண்டிய பரிகாரத்தை சுக்கிர ஓரையில் மட்டும்தான் செய்யணும். அதனால் இரவு 8 to 9 மணிக்கு நீங்கள் அதை அவசியம் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பணவரவு உண்டாகும். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நினச்சதை நினச்சபடியே நிறைவேற்றுவதற்கும் மேலும் எவ்வளவு பணம் கேட்டாலும் கிடைப்பதற்குமான அற்புதமான பரிகாரம். இதுக்கு நம்ம 369 எண்ணெய் தான் வந்து பயன்படுத்த போகிறோம். இதை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பணம் தேவையாக இருக்குது, எனக்கு பூர்த்தி ஆகணும், சீக்கிரமாக கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். ஆஃபீஸ்லேருந்து வீட்டிலேருந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது எங்கேருந்து வேணுமானாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் இன்றைக்கி இரவு 12 மணி வரைக்கும் இந்த சேர்க்கை இருக்குது அப்படின்னாலும் அந்த எண் வரக்கூடிய டைம், அதாவது 3 மணியிலேருந்து 3 மணி 59 நிமிஷம், அதே போல் மாலை 6 மணியிலேருந்து 6 மணி 59 நிமிஷம், இரவு 9 மணியிலேருந்து 9 மணி 59 நிமிஷம். இந்த நேரங்களில் செய்யும்போது நமக்கு கண்டிப்பாக வந்து பலன் கிடைத்தே தீரும். இந்த 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் இந்த மெத்தடை வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. டம்ளர் வந்து சில்வராகவும் இருக்கலாம், பிளாஸ்டிக்காகவும் இருக்கலாம், கண்ணாடியாகவும் இருக்கலாம். ஏதாவது ஒன்று டம்ளரில் தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. சொம்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே போல் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கவங்க, ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறவங்கெல்லாம் பாட்டிலை கூட வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்ல தண்ணீர் வந்து குடிக்கிற மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது ஒரு சின்ன சைஸ் பேப்பர் வந்து தேவைப்படுது. எந்த கோடும் இல்லாத பியூரான அன்ரோல்டு ஒயிட் ஷீட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு துளி அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னாவே போதும். அடுத்தது எழுதுவதற்கு ரெட் கலர் அல்லது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அந்த கலரில் உங்ககிட்ட இல்லை அப்படிங்கும்போது ப்ளூ கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், எந்த தப்பும் கிடையாது. சரிங்களா? இப்போ இந்த பேப்பர், பேனா, இந்த தண்ணி இதை மட்டும் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரி வேண்டுதல் உங்களுக்கு உடனே நிறைவேறணும், அதாவது எனக்கு ஒரு 3 நாளைக்குள்ளே நிறைவேறணும், ரொம்ப முக்கியமான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறேன், எனக்கு இது சீக்கிரம் நடந்துருச்சுன்னா மற்றதெல்லாம் நானே பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த ஒன்றை மட்டும் நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒன்றே ஒன்று தான் நம்ம கேட்கணும். இப்போ ஒரு 3 லட்சம் பணம் வேணும், 3 நாளைக்குள்ளே கிடைக்கணும் அப்படிங்கும்போது அந்த 3 லட்சம் பணம் அது மேலே தான் நமக்கு ஃபோக்கஸ் வந்து இருக்கணும். நார்த் டைரக்ஷன் அல்லது ஈஸ்ட் டைரக்ஷன் ஃபேஸ் பண்ணி உட்காந்துக்கோங்க. அதாவது கிழக்கு அல்லது வடக்கு திசை பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்ச பேப்பரில் பிரபஞ்ச பேராற்றலை ஈர்க்கக்கூடிய இந்த முக்கோண சிம்பல் வந்து வரைஞ்சிக்கோங்க. ட்ரையாங்கிள் இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இந்த 3 கார்னர்லேயும், இந்த கார்னரில் 3ன்னு போடுங்க, மேலே வந்து 6ன்னு போடுங்க, இந்த சைடு வந்து 9ன்னு போடுங்க. 3 6 9 அப்படின்னு வந்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ இந்த முக்கோணத்துக்கு நடுவில் என்ன கோரிக்கை நிறைவேறணுமோ அது ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, வேலை 3 நாளில் கிடச்சா நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கன்னா வேலைன்னு எழுதுங்க, இல்லைன்னா ஜாப்னு எழுதுங்க. பணம் அல்லது மணி, திருமணம், மேரேஜ், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஒரு வார்த்தையில் வர மாதிரி நீங்கள் தமிழ்லேயோ இங்கிலீஷ்லேயோ வந்து எழுதிக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம செய்ய வேண்டியது. இப்போ இந்த பேப்பரை வந்து கீழே தரையில் வந்து வச்சுக்கோங்க. இப்போது இதுக்கு மேலே அந்த தண்ணியை வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? தண்ணியை வச்சுட்டு இப்போ நீங்கள் அந்த முக்கோணத்தில் எழுதுனீங்க பாருங்கள், அது வந்து நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணணும். இல்லைனா நான் சொல்கிற மாதிரி அஃபர்மேஷன் நீங்கள் சொல்லணும். இப்போ வந்து 3 லட்சம் பணம்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, 3 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, நன்றி 369 அல்லது thank you 369. 3 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, thank you 369, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லணும். எவ்வளவு முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நம்மளுடைய விருப்பம்தான். நமக்கே வந்து போதும் அப்படின்னு வந்து தோணும். அந்த டைமில் ஸ்டாப் பண்ணிட்டு உங்கள் கையில் இப்போ 3 லட்சம் பணம் இருக்குது, அதை வச்சு நீங்கள் அந்த முக்கியமான விஷயத்தை நீங்கள் முடிச்சிட்டீங்க. நல்ல வேலை கிடைக்கணும்னு எழுதியிருந்தீங்க, அது வந்து உங்களுக்கு கிடச்சிருச்சு. நல்ல ஹையர் பொசிஷனில் இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, நிறைய சேலரி உங்களுக்கு கிடைக்குது. திருமணம் வந்து விருப்பமான பொண்ணோடையோ பையனோடையோ வந்து நடந்துருச்சு. இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்கள் முன்னாடி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்து குடிச்சிருங்க. இப்போ டம்ளரில் வச்சுருக்கிறவங்க ஒரே டைம்லேயே வந்துட்டு குடிக்க முடியும். ஆனால் பாட்டிலில் வச்சுருக்கிறவங்க கொஞ்சம் தான் வந்து குடிக்க முடியும், மீதி வந்து அப்படியே இருக்கும். அது ஒன்றும் தவறு கிடையாது, அதை அப்படியே வச்சுக்கோங்க. நைட் ஃபுல்லாக குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இந்த பேப்பரை என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேப்பரை நீங்கள் உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வந்து வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் இந்த நாளில் மறுபடியும் இதே டைமில் இப்போ 3 மணிக்கு செஞ்சவங்க 6 மணிக்கு செய்யணும்னு விருப்பப்பட்டிங்கன்னா திரும்பவும் இதே மாதிரி இந்த பேப்பரையே வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்து இந்த பேப்பர் மேலே வச்சுட்டு நான் முன்னாடி சொன்ன அதே இன்டென்ஷன், அதாவது ஒரே விஷயத்தையே தான் நீங்கள் திரும்பவும் வந்து சொல்லிவிட்டு கிடச்சிட்ட மாதிரி கற்பனை பண்ணிவிட்டு அந்த தண்ணியை குடிங்க. இந்த நாள் முழுக்க இந்த பேப்பரை நீங்கள் 3 டைமுமே யூஸ் பண்ணிங்கனாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு டைம் யூஸ் பண்ணிங்கனாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு என்ன எழுதுனீங்களோ அது கண்டிப்பாக கிடச்சிரும். அதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த பேப்பரை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாளைக்கு வேணால் நீங்கள் இந்த பேப்பரை எரிச்சிருங்க. எரிச்சிட்டு இந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுட்டு thank you universe அப்படின்னு வந்து சொல்லிடுங்க. இப்போ ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க நாங்கள் எப்படி அந்த பேப்பரை தரையிலலாம் வைக்கிறது அப்படின்னா, உங்களுடைய இடது உள்ளங்கையில் அந்த பேப்பரை வச்சுக்கோங்க. வலது கையில் இந்த தண்ணி பாட்டிலை எடுத்து இந்த பேப்பர் மேலே வச்சு இப்படி அழுத்தி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அப்புறமா நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு குடிங்க. இந்த மாதிரியும் கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். மொத்தத்தில் இந்த நாளை நேரத்தை விட்டுறாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் நிச்சயம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.